பூமியில் உயிர்கள் தொடர்ந்து வாழ்வதற்கு ஆற்றல் தேவை. இந்த ஆற்றலின் மூலமே சூரியன்தான். ஆனால் சூரியனின் ஆற்றலை எந்த உயிர்களும் நேரடியாக பயன்படுத்தாது. இந்த ஆற்றலை உணவாக மாற்றும் செயல்முறைதான் ஒளிச்சேர்க்கை. இந்த செயலில் தாவரங்கள் நீர் மற்றும் கார்பன் டை ஆக்சைடுகளை பயன்படுத்துகின்றன. குளோரோஃபில் சூரிய ஒளியை உள்வாங்கி வேதிச் செயலை தொடங்குகிறது. இதன் விளைவாக குளுக்கோஸ் உருவாகிறது. இந்த குளுக்கோஸ் தாவரங்களுக்கு உணவாகும். அதே நேரத்தில் ஆக்சிஜன் வெளியேற்றப்படுகிறது. இந்த ஆக்சிஜன் விலங்குகளின் சுவாசத்திற்கு பயன்படுகிறது. ஒளிச்சேர்க்கை இல்லையெனில் உணவுச் சங்கிலி உருவாகாது. ஒளிச்சேர்க்கை என்பது தாவரங்களின் மிக முக்கியமான செயல்பாடு. பூமியில் உயிர்கள் வாழ்வதற்கான முக்கிய செயல்பாடாக அமைகிறது.